அனைவருக்கும் வணக்கம் மற்றும் நல்வரவு.
இன்றைய இந்த காணொளி தனுசு ராசி அன்பர்களுக்கு மிகவும் முக்கியமானது. இதில் நாம் வரவிருக்கும் 5 ஆண்டுகளுக்கான, அதாவது 2026 முதல் 2030 வரையிலான ஜோதிட நிலைகளை மிக ஆழமாக ஆய்வு செய்ய உள்ளோம். இந்த ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கையை எந்த திசையில் கொண்டு செல்லக்கூடும் என்பதை புரிந்து கொள்ளப் போகிறோம். இது ஒரு சாதாரண ராசிபலன் அல்ல. மாறாக கிரகங்களின் நீண்டகால இயக்கங்களின் அடிப்படையில் உங்கள் வேலை, கரியர், செல்வம், குடும்ப வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் ஏற்படப் போகும் பெரிய மாற்றங்களை புரிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சியாகும். கடந்த சில காலமாக நீங்கள் போராட்டங்கள், தடைகள் அல்லது குழப்பங்களை உணர்ந்து கொண்டிருந்தால், இந்த வீடியோ உங்களுக்கு வரவிருக்கும் காலத்தை பற்றிய தெளிவான படத்தையும் சரியான அணுகுமுறையையும் கொடுக்கும். முதலாவதாக தேவகுரு பிரகஸ்பதி குரு பகவான். இவரே உங்கள் லக்னாதிபதி, அதாவது இவர்தார்தான் நீங்கள். ஜோதிட விதி என்னவென்றால், லக்னாதிபதி வலுவாக இருக்கும் வரை உலகத்தில் எந்த சக்தியாலும் உங்களை தோற்கடிக்க முடியாது.
இந்த 5 ஆண்டுகளில் குரு வெவ்வேறு ராசிகளுக்கு செல்வார். சில சமயம் அவர் தனது எதிரியின் வீட்டில் இருப்பார், சில சமயம் தனது சிறந்த நண்பரின் வீட்டில் இருப்பார், சில சமயம் அவர் உச்சம் பெறுவார்.
குருவின் இந்த பயணம்தான் நீங்கள் எவ்வளவு உயரத்திற்கு செல்வீர்கள் என்பதை தீர்மானிக்கும். இரண்டாவதாக த டாஸ்க் மாஸ்டர் சனி பகவான். சனி இப்போது உங்கள் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். 2030 வரை இவர் 4, 5 மற்றும் 6ஆம் வீடுகளில் பயணம் செய்வார். தனுசு ராசிக்கு சனி பகவான் தனஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானத்தின் அதிபதியாவார். அதாவது உங்கள் சேமிப்பு மற்றும் உங்கள் உழைப்பு இவை இரண்டின் சாவியும் சனியிடம்தான் உள்ளது. மூன்றாவதாக கேம் சேஞ்சர்கள் ராகு மற்றும் கேது. இவர்கள் தர்க்கத்திற்கு அப்பாற்பட்ட கிரகங்கள். இவர்கள் திடீர் முடிவுகளை தருவார்கள். இந்த 5 ஆண்டுகளில் ராகு உங்களை சுயமாக உருவானவராக மாற்றுவதற்கான வாய்ப்பை தருவார். ஆனால் நீங்கள் தவறினால் இவர்கள் உங்களை பெரிய நஷ்டத்திற்கும் ஆளாக்கக்கூடும். சரி வாருங்கள், இப்போது நாம் இந்த காலகட்டத்தை ஆண்டு வாரியாக பிரித்து பார்ப்போம். 2026. நாம் 2026இலிருந்து தொடங்குவோம். இந்த ஆண்டு ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு. ஆண்டின் தொடக்கம் மிகச் சிறப்பாக அமையும். மே 2026 வரை குரு உங்கள் 7ஆம் வீடான மிதுன ராசியில் இருப்பார்.
இதற்கு என்ன அர்த்தம் என்று நீங்கள் கேட்கலாம்.
7ஆம் வீடு என்பது கூட்டாண்மை, திருமணம் மற்றும் தினசரி வருமானத்தை குறிக்கும் இடமாகும். மிதுன ராசி குருவுக்கு எதிரி ராசியாக கருதப்பட்டாலும் இங்கே ஒரு சிறப்பான கஜகேசரி யோகத்தின் பலன் கிடைக்கும். குருவின் நேரடி பார்வை உங்கள் லக்னத்தின் மீதும் 11ஆம் வீடான லாபஸ்தானத்தின் மீதும் மற்றும் 3ஆம் வீட்டின் மீதும் விழுகிறது. இதன் விளைவாக உங்கள் ஆளுமையில் ஒரு தனிப்பொலிவு வரும். திருமணத்திற்காக வரன் தேடுபவர்களுக்கு மே 2026 வரையிலான காலம் ஒரு பொற்காலமாகும். திருமணம் நிச்சயிக்கப்படுவது, நிச்சயதார்த்தம் அல்லது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். வியாபாரத்தில் தினசரி பணப்புழக்கம் மிகவும் சீராக இருக்கும்.
ஆனால் ஜூன் 2026க்கு பிறகு கதையில் ஒரு பெரிய திருப்பம் வருகிறது. ஜூன் 2026இல் குரு கடகராசியில் நுழைவார். கவனமாக கேளுங்கள். கடகராசியில் குரு உச்சமாகிறார். இது குருவின் மிக வலிமையான நிலை. ஆனால் தனுசு லக்னத்திற்கு கடகராசி எட்டாம் வீட்டில் வருகிறது. எட்டாம் வீடு என்பது பள்ளம், தடை மற்றும் மரணத்திற்கு இணையான கஷ்டங்களை குறிக்கும் இடமாகும். இப்போது கேள்வி எழுகிறது, இது நல்லதா அல்லது கெட்டதா? இது ஒரு முரண்பாடு. இதன் நேர்மறையான பக்கம் என்னவென்றால், குரு உச்சத்தில் இருப்பதால் இது உங்களுக்கு திடீர்த்தனத்தை தரக்கூடும்.
உயில் சொத்து, இன்சூரன்ஸ் பணம் அல்லது நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன் தொகை திடீரென்று கிடைக்கலாம். ஆராய்ச்சி, பிஹெச்டி, ஜோதிடம் அல்லது ஏதேனும் ஆழமான அறிவுடன் தொடர்புடையவர்களுக்கு இது அற்புதமான காலம். குருவின் பார்வை இரண்டாம் வீட்டின் மீது இருப்பதால் உங்கள் வாக்கு மிகவும் செல்வாக்கு மிக்கதாக மாறும். ஆனால் இதன் எதிர்மறையான பக்கம் என்னவென்றால், எட்டாம் வீடு போராட்டத்தை குறிக்கிறது. உங்களுக்கு முடிவுகள் கிடைக்கும், ஆனால் அதிக உழைப்பு மற்றும் சோர்வுக்கு பிறகுதான். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு மற்றும் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். உங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் நீங்கள் மிகவும் கண்டிப்புடன் இருக்க வேண்டும். அதேபோல் 2026இல் ராகு கேதுவின் தாக்கத்தை பார்த்தால், டிசம்பர் 2026 வரை ராகு மீன ராசியில், அதாவது நான்காம் வீட்டில் இருப்பார். சனியும் அங்கேயே தனது தாக்கத்தை ஏற்படுத்துவார். இதன் அர்த்தம் வீட்டின் சுகம் மற்றும் அமைதி பாதிக்கப்படலாம். வீட்டில் இருக்க பிடிக்கவில்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். சொத்து சம்பந்தமாக சில மன அழுத்தங்கள் ஏற்படலாம். எனவே 2026இன் முடிவு என்னவென்றால், இந்த ஆண்டு உங்களுக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கும். ஆண்டின் முதல் பாதி உறவுகளுக்கானது. இரண்டாம் பாதி இரகசிய அறிவு மற்றும் போராட்டத்திற்கானதாகும். 2027. இப்போது நாம் 2027க்குள் நுழைகிறோம். தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் பிரார்த்தனைகளை இறைவன் கேட்டுவிட்டார் என்று உணரப்போகும் ஆண்டு இது.
இந்த காலகட்டத்தை வாழ்க்கையின் you turn என்று அழைக்கலாம். ஏன்? ஏனென்றால் 2027இன் மத்தியில் உங்கள் லக்னாதிபதி குரு சிம்ம ராசியில் நுழைவார். சிம்ம ராசி உங்கள் ஜாதகத்தின் ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு என்பது பாக்கியம், தர்மம், நீண்ட தூர பயணங்கள் மற்றும் உயர்கல்வியை குறிக்கும். லக்னாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்துவிட்டால் அந்த நபர் மண்ணை தொட்டாலும் அது பொன்னாக மாறும். 2027இலிருந்து 2028 வரை உங்கள் உழைப்பை விட அதிர்ஷ்டத்தின் துணை உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். கடந்த 2 ஆண்டுகளாக தேங்கி கிடந்த வேலைகள் திடீரென்று நடக்கத் தொடங்கும். குருவின் ஐந்தாம் பார்வை உங்கள் ஐந்தாம் வீடான குழந்தை மற்றும் புத்திஸ்தானத்தின் மீது விழும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கு இந்த 5 ஆண்டுகளிலேயே இது மிகவும் சக்தி வாய்ந்த காலம். 100% குழந்தை பாக்கிய யோகம் உருவாகிறது. அதேபோல் மாணவர்கள், நீங்கள் ஏதேனும் பெரிய பல்கலைக்கழகத்தில் சேர விரும்பினால் அல்லது போட்டித் தேர்வில் வெற்றி பெற விரும்பினால் 2027 உங்களுக்கான ஆண்டு.
2027இல் சனியின் ஆட்டமும் மாறுகிறது. அக்டோபர் 2027இல் சனி மீன ராசியில் இருப்பார். அதாவது அர்த்தாஷ்டம சனியின் நான்குமிடத்து சனி தாக்கம் இருக்கும். ஆனால் அக்டோபர் 2027இல் சனி வக்ரமாகி தனது நடையை மாற்றுவார். இங்கே நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். சனி இப்போதும் உங்களுக்கு சொத்து கொடுக்க முடியும். 2027இல் வீடு கட்டுவதற்கு அல்லது வண்டி வாங்குவதற்கு மிக வலுவான யோகம் உள்ளது.
ஆனால் இவை எதுவும் எளிதாக இருக்காது. இதில் ஆவணங்கள் சார்ந்த தடைகள் வரலாம். ஒரு எச்சரிக்கையும் உள்ளது. 2027இல் எல்லாம் நன்றாக இருந்தாலும் அக்டோபர் 4ஆம் தேதிக்கு அருகில் குரு வக்ரமடையும் போது நீங்கள் எந்த பெரிய முடிவையும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் சற்று தேங்கி நிற்பது போல் உணரலாம். பெண்களுக்கான சிறப்பு பகுதி. இப்போது நான் வீட்டின் அஸ்திவாரமாக இருக்கும் எங்கள் குடும்பத்தின் மிக முக்கியமான உறுப்பினர்களான தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகளிடம் பேச விரும்புகிறேன். பெரும்பாலும் ராசி பலன்களில் உங்களைப் பற்றி குறைவாகவே பேசப்படுகிறது. ஆனால் தனுசு ராசி பெண்கள்தான் வீட்டின் பாஸ். உங்களுக்கு இந்த 5 ஆண்டுகால பயணம் அங்கீகாரம் மற்றும் மரியாதை நிறைந்ததாக இருக்கும்.
தற்போது சனி உங்கள் நான்காம் வீட்டில் உள்ளார். நான்காம் வீடு வீட்டு சுகத்தை குறிக்கும். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் அக்டோபர் 2027 வரை நீங்கள் முழு குடும்பத்திற்காகவும் உழைக்கிறீர்கள். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டு கிடைக்கவில்லை என்று நீங்கள் உணரலாம். இக்காலகட்டத்தில் வீட்டில் இடிப்பு வேலைகள், பழுது பார்த்தல் அல்லது புதுப்பித்தல் பணிகள் உங்களை மிகவும் சோர்வடையச் செய்யும். சில நேரங்களில் எந்த காரணமும் இல்லாமல் மனம் சோகமாக இருக்கும். இது அர்த்தாஷ்டம சனியின் விளைவு. இச்சமயத்தில் வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு சேவை செய்யுங்கள். சனி பகவான் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார்.
ஆனால் ஒரு நல்ல செய்தி, மே 2026 வரை குரு உங்கள் ஏழாம் வீட்டில் இருக்கிறார்.
உங்கள் வாழ்க்கை துணையின் தொழில் வாழ்க்கை பிரகாசிக்கும். அதன் நேரடி பலன் உங்களுக்கு கிடைக்கும். கணவருடனான உறவு இனிமையாக இருக்கும். மேலும் 2027இல் குரு ஒன்பதாம் வீட்டிற்கு வரும்போது உங்கள் அதிர்ஷ்டம் விழித்துக் கொள்ளும். உங்கள் குழந்தைகளின் படிப்பு அல்லது திருமணம் குறித்து நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் 2027இல் அந்த கவலை தீரும். வீட்டில் சுபகாரியங்கள், திருமணம், மொட்டையடித்தல் அல்லது பூஜை வழிபாடுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இல்லத்தரசிகளுக்கு மிக முக்கியமான விஷயம் இதுதான். டிசம்பர் 2026 முதல் 2028 வரை ராகு உங்கள் மூன்றாம் வீட்டில் இருப்பார். இது நீங்கள் விழித்துக் கொள்வதற்கான நேரம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஏதேனும் ஒரு வேலையை தொடங்க விரும்பினால், உதாரணமாக பூட்டீக், டிஃபன் சர்வீஸ், யோகா வகுப்பு அல்லது யூடியூப் சேனல், இதுவே தங்கமான நேரம். ராகு உங்களுக்கு தைரியத்தை தருவார். நீங்கள் வீட்டுக்குள் மட்டும் முடங்கியிருக்க மாட்டீர்கள். உங்களுக்கென ஒரு புதிய அடையாளம் உருவாகும். ஆனால் 2028இன் மத்தியில் ராகு இரண்டாம் வீட்டிற்கு வரும்போது பேச்சில் நிதானம் தேவை.
அந்த நேரத்தில் நீங்கள் பேசும் ஏதாவது ஒரு கடுமையான வார்த்தை கணவர் வீட்டாரிடம் உறவை கெடுக்கலாம்.
அந்த நேரத்தில் மௌனமே உங்கள் மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கும். 2027 வரையிலான காலம் வீட்டை நிர்வகிப்பதற்கானது. 2027க்கு பிந்தைய காலம் உங்களுக்காக வாழ்வதற்கானது. உங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வாருங்கள். 2028. இப்போது நாம் 2028க்கு வருகிறோம். இந்த முழு 5 ஆண்டுகால பயணத்திலும் இது மிகவும் சிக்கலான, அதாவது நாசூக்கான ஆண்டாகும். இதை மிகவும் கவனமாக கேளுங்கள். பிப்ரவரி 23, 2028 அன்று சனி மேஷ ராசியில் நுழைவார். மேஷ ராசி சனிக்கு நீச்ச ராசியாக கருதப்படுகிறது. தனுசு லக்னத்திற்கு இது ஐந்தாம் வீடு. சனி ஐந்தாம் வீட்டில் நீச்சமடையும் போது என்ன செய்வார்? இது புத்தியில் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். உங்கள் முடிவுகள் தவறாகப் போகலாம். இது பண இழப்பை ஏற்படுத்தும். பங்குச்சந்தை, ஊக வணிகம் அல்லது சூதாட்டத்தில் பெரிய நஷ்டம் ஏற்படலாம். குழந்தைகளைப் பற்றிய கவலை ஏற்படலாம் மற்றும் காதல் வாழ்க்கையில் கடுமையான மன அழுத்தம் வரலாம். இதை கேட்கும்போதே பயமாக இருக்கிறது அல்லவா? ஆனால் பொறுங்கள், இங்கேதான் தனுசு ராசியின் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கிறது. சரியாக இதே நேரத்தில் சனி மேஷ ராசியில் நீச்சமடைந்து அமர்ந்திருக்கும் போது உங்கள் பாதுகாவலரான குரு கன்னிராசி அல்லது சிம்ம ராசியிலிருந்து அவர் மீது பார்வையை செலுத்துவார்.
இதை நாம் தெய்வீக பாதுகாப்பு என்கிறோம். ஒரு கிரகம் உங்களை உடைக்க முயற்சிக்கும், ஆனால் மற்றொரு கிரகம் கேடயமாக நின்று உங்களை காக்கும்.
ஜோதிடத்தில் இது பந்தன யோகத்தை உருவாக்கும். அதாவது சனி காதல் வாழ்க்கையை முறிக்க முயற்சிப்பார், ஆனால் குரு அந்த உறவை திருமணமாக மாற்றுவார். சனி உங்களை தவறான இடத்தில் பணத்தை போடச் சொல்வார், ஆனால் குரு சரியான நேரத்தில் உங்களுக்கு நற்புத்தியை கொடுத்து காப்பாற்றுவார். 2028இன் மத்தியில் ராகு உங்கள் இரண்டாம் வீடான மகர ராசிக்கு வருவார். இது ஒரு ரெட் அலர்ட். நீங்கள் 2028 முதல் 2029 வரை வெளிநாடு செல்ல திட்டமிட்டால் எச்சரிக்கையாக இருங்கள். விசா நிராகரிப்பு அல்லது அங்கே சென்று நாடு கடத்தப்படும் ஆபத்து உள்ளது. சென்று வந்தவன் புத்திசாலி என்பது மாறி போய்விட்டு வெறுங்கையோடு திரும்பும் நிலை ஏற்படலாம். உங்கள் நாக்கு கசப்பான வார்த்தைகளை பேசலாம். இதனால் குடும்பத்தில் சச்சரவுகள் வரும். எனவே 2028இன் முடிவு என்னவென்றால், இந்த ஆண்டு ரிஸ்க் எடுப்பதற்கானது அல்ல, இருப்பதை பாதுகாத்து வைப்பதற்கானது. உங்கள் புத்தியின் மீது அகங்காரம் கொள்ளாதீர்கள். எந்த ஒரு பெரிய ஆவணத்திலும் கையெழுத்திடும் முன் 10 முறை யோசியுங்கள். 2029 மற்றும் 2030. நாம் 2029க்குள் நுழையும் போது புயல் அடங்கத் தொடங்கி வானிலை இதமாகிறது. 2029 ஒட்டி குரு துலாம் ராசியில் நுழைவார். துலாம் ராசி உங்கள் ஜாதகத்தின் 11ஆம் வீடு, அதாவது லாபஸ்தானம்.
லக்னாதிபதி 11ஆம் வீட்டில் சென்றால் சாஸ்திரங்களில் இது இந்திரன் அல்லது குபேரன் போன்ற யோகம் என்று கூறப்படுகிறது.
2029இல் உங்களிடம் கையாள முடியாத அளவுக்கு பணம் வருவதற்கான வாய்ப்பு உள்ளது. அதை நிர்வகிக்க நீங்கள் முதலீட்டிற்கான புதிய வழிகளை தேடுவீர்கள். உங்கள் வருமானத்திற்கு ஒன்று அல்ல, பல வழிகள் திறக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் பெரிய மதச் சடங்குகள், யாகங்கள் அல்லது சமூக சேவைகளில் பணத்தை செலவிடுவீர்கள். இறுதியாக ஏப்ரல் 2030இல் சனி பகவான் ரிஷப ராசியில் நுழைவார். இது உங்கள் ஆறாம் வீடு. ஆறாம் வீடு சனியின் மிகவும் விருப்பமான வீடு. இங்கே சனி காரகனாகிறார். இது சத்ரு சம்ஹார யோகத்தை உருவாக்கும். உங்கள் எதிரிகள், நடந்து கொண்டிருந்த நீதிமன்ற வழக்குகள் அல்லது உங்களை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் அனைவரும் தாமாகவே வழியிலிருந்து விலகிப் போவார்கள். இந்த நிலை உங்களை ஒரு போராளியாக மாற்றும். சனி இங்கே உங்களை கட்டாயமாக சொத்து வாங்க வைப்பார். அதாவது நிலம் அல்லது சொத்து வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு தானாகவே அமையும். எனவே 2030 முடிவதற்குள் நீங்கள் ஒரு வெற்றியாளராக உருவெடுப்பீர்கள். மருத்துவ ஜோதிடம். இப்போது நாம் பரிகாரங்களை பற்றி பேசுவதற்கு முன் மருத்துவ ஜோதிடத்தின் பார்வையில் உங்கள் உடலில் என்ன தாக்கம் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்வது மிக அவசியம். தனுசு ராசி நம் உடலின் தொடைகள் மற்றும் மேல்கால்களுடன் தொடர்புடையது. உங்கள் அதிபதி குரு கல்லீரல், கொழுப்பு மற்றும் வயிற்றை கட்டுப்படுத்துகிறார்.
2026இல் குரு எட்டாம் வீட்டில் இருக்கும்போது உங்கள் கல்லீரலை நீங்கள் மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஃபேட்டி லிவர் அல்லது வயிற்றுத் தொற்று பிரச்சனைகள் ஏற்படலாம். காரமான உணவை தவிர்த்து விடுங்கள். 2028 முதல் 2029 வரை ராகு இரண்டாம் வீட்டில் இருப்பார். இரண்டாம் வீடு முகத்தை குறிக்கும். பல்வலி, தொண்டை பிரச்சனை அல்லது ஒரு விதமான தொற்று ஏற்படலாம். இக்காலத்தில் எந்த வகையான போதைப் பொருட்களையும் தவிர்க்கவும், இல்லையெனில் ராகு உங்களை பிடித்துக் கொள்வார். மேலும் 2030இல் சனி ஆறாம் வீட்டில் வரும்போது இது கால் வலி அல்லது வாத நோயை தரலாம். எனவே ஆரோக்கியமே செல்வம், இதை நினைவில் கொள்ளுங்கள். பரிகாரங்கள். பிரச்சனைகள் இருந்தால் அதற்கான தீர்வுகளையும் நம் ரிஷி முனிவர்கள் வேதங்களில் எழுதி வைத்துள்ளனர். தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஒரு சாத்வீகமான ராசியினர் என்பதால் உங்கள் பரிகாரங்களும் சாத்வீகமாகவே இருக்க வேண்டும். நான் உங்களை எந்த விலையுயர்ந்த ரத்தினத்தையும் அணியச் சொல்லப் போவதில்லை. எங்கள் நிபுணர்கள் கூறியுள்ள மிகச் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் மிகவும் எளிமையானவை. முதலாவது மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம் மஞ்சள் மாலை. புஷ்பராகம் அணிவது எல்லோராலும் முடியாது. சில சமயங்களில் அது செட்டாகாமலும் போகலாம். ஜோதிட ஆலோசனை என்னவென்றால், நீங்கள் கடையில் ஒரு மஞ்சள் மாலை வாங்கிக் கொள்ளுங்கள்.
அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும், முடிந்தால் தினமும், இந்த மாலையை கொண்டு குருவின் பீஜ மந்திரத்தை 108 முறை ஜபிக்கவும். மந்திரம்: ஓம் கிராம் கிரீம் கிரௌம் ச குரவே நமக.
இந்த பரிகாரம் ஆயிரக்கணக்கான ரத்தினங்களை விட அதிக சக்தி வாய்ந்தது என்று கூறப்பட்டுள்ளது.
இரண்டாவது பரிகாரம் சனி மற்றும் ராகுவுக்கானது. குறிப்பாக 2028இல் சனி நீச்சமடையும் போதும் ராகு தொந்தரவு செய்யும் போதும் நீங்கள் இதைச் செய்ய வேண்டும். கடையிலிருந்து எண்ணெய் வாங்காதீர்கள். நீங்களே வெண்கடுகு வாங்கி அதை ஆட்டி எண்ணெய் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த சுத்தமான எண்ணெயில் ஒவ்வொரு சனிக்கிழமை மாலையும் துளசி செடியின் அடியில் தீபம் ஏற்றவும். தீபத்தின் அடியில் ஒரு செங்கல் அல்லது தட்டை கண்டிப்பாக வைக்க வேண்டும். அதை நேரடியாக தரையில் வைக்காதீர்கள் என்பதை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். மூன்றாவது நடைமுறை பரிகாரம். தனுசு ராசிக்காரர்கள் இயற்கையிலேயே பிடிவாதக்காரர்கள். 2028இல் ராகு உங்களை மேலும் அகங்காரம் கொண்டவராக மாற்றலாம். மிகப்பெரிய பரிகாரம் பணிவு. நீங்கள் தலைவணங்க கற்றுக்கொண்டால் சனியின் புயல் உங்கள் தலைக்கு மேலே சென்றுவிடும். நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். எந்த காகிதத்திலும் படிக்காமல் கையெழுத்திடாதீர்கள் மற்றும் குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கும் எண்ணத்தை மனதிலிருந்து எடுத்துவிடுங்கள்.
நண்பர்களே, இதுதான் தனுசு ராசியின் 2026 முதல் 2030 வரையிலான மகாராசி பலன். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் ஒரு வில்லாளி. தனுசு. இலக்கின் மீது பார்வையை வைப்பதே உங்கள் வேலை. 2026இல் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். 2027இல் அதிர்ஷ்டத்தை அனுபவியுங்கள். 2028இல் கவனமாக நடங்கள் மற்றும் 2029 2010இல் உங்கள் வெற்றியை கொண்டாடுங்கள். நீங்கள் தங்கமாக ஜொலிப்பதற்காக சனி உங்களை புடம்போடுகிறார். குரு எப்போதும் உங்களுடன் இருக்கிறார். இந்த ஆழமான ஆய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை அவசியம் லைக் செய்யுங்கள். நீங்கள் உலகின் எந்த மூலையிலிருந்து இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்பதை கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் ஜெய் குருதேவ் அல்லது ஹரஹர மகாதேவ் என்று எழுத மறக்காதீர்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நாங்கள் உங்களுக்காக இதுபோன்ற அறிவுபூர்வமான வீடியோக்களை தொடர்ந்து கொண்டு வருவோம். உங்கள் எதிர்காலம் சிறப்பாக அமையட்டும். ஓம் நம சிவாய.